வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்னைக்கு பதிவில் ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகத்தோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்ன நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூஸ்வீட் சீட்ஸோட ஹைபிரிட் பேடி வெரைட்டிங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்பா, பின் சம்பா, குருவை, சொர்ணவாரி பட்டத்திற்கு இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவு செய்யலாம். இந்த நெல் ரகத்தோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை பெய்யும் பகுதியிலும் இல்லைன்னா நீர் தேக்கம் இருக்க பகுதியிலும் இந்த நெல் ரகத்தை நீங்கள் நடவு செய்யலாம். நல்ல மகசூல் கொடுக்கும். அதே போல் நெல் வயல் பார்த்தீங்கன்னா காற்றுலையோ இல்லை இயற்கை சீற்றத்திலோ கீழே சாயாது. வின்னர் 567ன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம். ஸோ வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்லேருந்து ஒரு 135 நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கருக்கு சராசரியாக 40 மூட்டையிலேருந்து 45 மூட்டை வரைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாம். நடுத்தர பெரிய தானிய அமைப்பு கொண்டுள்ள ஒரு அரிசி அதாக இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. ஒரு நெல் பயிரில் எவ்வளோ தூர் கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே 60 முதல் 70 தூர் வரைக்கும் கட்டும். அதனால பார்த்தீங்கன்னா பிணைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹைபிரிட் பேடி வெரைட்டிங்க. ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு எவ்வளோ விதைநெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதைநெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சலாம். இதுவே நீங்கள் நேரடி நெல் விதைப்பு செய்கிற விவசாயிகளாக இருந்தால் 12 கிலோல இருந்து ஒரு 15 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. மிஷின் நடவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, நவரை, குருவை, சொர்ணவாரி ஆகிய 4 பட்டங்கள் இருக்கும். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். இந்த அரிசி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த அரிசி எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோ 51 காட்டிலும் கொஞ்சம் சிறுசு பெருசாக இருக்கும். டிகே நெல் பார்த்துருக்கீங்களா? அந்த டிகே நெல் சைஸ் இருக்கும் இந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் இதனோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு பார்த்தீங்கன்னா 6000லேருந்து 6500 கிலோ வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாம். ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் மற்றும் தனியார் வியாபாரிகள் இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா விரும்பி வாங்குவாங்க. இந்த நெல் ரகம் கதிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15ல இருந்து ஒரு 15 சென்டிமீட்டர் நீளம் வரை இருக்குங்க. ஒரு நெல் கதிரில் 250லேருந்து 300 நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். 1000 நெல்மணிகளின் எடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15.45 கிலோகிராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடையாக வரும். ஸோ 95 சென்டிமீட்டர்ல இருந்து 110 சென்டிமீட்டர் வரை உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த ரகத்துக்கு இருக்குங்க. நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 நாள்ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்கள் நடவு செஞ்சிடணும். இதுவே நீங்கள் மிஷின் நடவு செய்கிற விவசாயிகளாக இருந்தால் 18 நாள்லேருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்கள் நடவு செய்யறது ரொம்பவே நல்லது.
விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை ஒரு 1500 ரூபாயிலிருந்து ஒரு 2000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக உங்களுக்கு 18 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக உங்களுக்கு 27 ரூபாய் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைக்கருகல், இலை உறை அழுகல் மற்றும் தண்டு துளைப்பான், புகையான், இலை சுருட்டு ஆகியவற்றுக்கு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நுஸ்வீட் சீட்ஸோட வின்னர் 567ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகம் எங்கே கிடைக்கணுன்றது நிறைய விவசாயிகளுக்கு டவுட்டாகவே இருக்கலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் இந்த நெல் ரகத்தை வாங்கிக்கலாம். இல்லைன்னா உங்கள் அருகாமையில் இருக்க உரக்கடைகளிலும் இந்த நெல் ரகம் கிடைக்கிது. ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சோசியல் மீடியா பேஜான டெலகிராம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் இணைஞ்சிருங்க. அதனோட லிங்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான விலைப்பட்டியலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட்டடாக வரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எந்தெந்த நெல் ரகம் எவ்வளோ விலை விற்குதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நெல் ரகம் அதிகமாக விலை விற்கிறதோ அந்த நெல் ரகத்தை நீங்கள் தேர்வு செஞ்சு பயிர் பண்ணி லாபம் ஈட்டலாம். அதுக்கு தான் சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உரம் மேலாண்மையில் ஏதாச்சும் டவுட்டுகள் இருந்தாலோ இல்லை உங்களுக்கு பயிர் வகையில் ஏதாச்சும் டவுட்டுகள் இருந்தாலோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோ நான் உங்களுக்கு மேக் பண்ணி சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ பற்றி வேணும்னா சரி கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். Thank you, bye, tata.